நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பதிவை இறுதி வரை பார்த்து லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் செய்யவும் மற்றும் பெல் பட்டனை அழுத்தினால் நான் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினால் அது எனக்கு உற்சாகம் கொடுக்கும். நன்றி, வணக்கம். வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். அகத்தியர் தலைமையில் துவாரகையில் இருந்து தென்னகம் வந்த யாதவர்கள் வேளிர் என அழைக்கப்பட்டனர். பிற்காலத்தில் ஆயர் என்ற ஒற்றை அடையாளத்தில் நிலை பெற்றனர். புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் கோநாடு, கானாடு என்ற இரு பிரிவுகள் இருந்தன. கோநாட்டின் தலைநகராக விளங்கியது கொடும்பாளூர் ஆகும். கோவலன் வரலாற்றில் கொடும்பை என்று வர்ணிக்கப்படும் ஊர்தான் கொடும்பாளூர் ஆகும். இவ்வூர் திருச்சிராப்பள்ளி வழி விராலிமலை வழியே மதுரை செல்லும் வழியில் புதுக்கோட்டை மணப்பாறை சாலை சந்திக்கும் இடத்தில் அமைந்துள்ளது. மதுரை ராணி மங்கம்மாள் இவ்வூரில் சத்திரம் ஒன்றையும் கட்டியுள்ளார். இந்த கொடும்பாளூர் வேளிர் மன்னர்களின் தலைநகராக இருந்தது. கொடும்பாளூர் வேளிர்கள் சோழர்களுடனும் இணைந்து இருந்தனர் என்பதையும் வரலாறு உறுதிப்படுத்துகின்றது. வேளிர் குலத்தில் பிறந்தவர் மன்னர் இடங்கழி நாயனார் ஆவார் என்று அபிதான சிந்தாமணி நூல் விளக்குகிறது. இவர் விஜயாலயச் சோழன் குடி பிறந்தவன் என்பதை பெரிய புராணமும் கூறுகிறது. மன்னர் இடங்கழி நாயனாரின் தலைநகரான கொடும்பாளூரை சிலப்பதிகாரம் மிகச்சிறப்பாக வர்ணிக்கிறது. இவ்வூர் குறிஞ்சி நிலமாகிய எயினர் வாழும் இவ்வூரில் பொன்னம்பலத்து முகட்டை கொங்கு நாட்டு பசும்பொன்னால் வேய்ந்த ஆதித்த சோழர் மரபில் இருக்கு வேளிர் என்ற குறுநில மன்னர் குலத்திலே இப்பெரியார் பெரும் புகழுடன் ஆட்சி செய்தார். இவர் சிவபெருமானுக்கு திருவடி தொண்டு புரிவதை கடமையாக கொண்டிருந்தார். இவரது ஆட்சிக் காலத்தில் சைவ நெறியும் வைதீக நெறியும் வளர்ந்தது. சிவன் கோவில்களில் சிவாகம விதிப்படி வழிபாடுகள் நடைபெற்றன. இவ்வாறு சிறப்புற்ற ஆட்சியில் தவசீலர் ஒருவர் சிவனடியார்களுக்கு திருவமுது செய்வித்து வந்தார். இவரிடம் திருவமுது படிக்க பொருள் ஏதும் ஒரு நாள் கிடைக்கவில்லை. மனம் தளர்ந்த அந்த தவசீலர் எப்படியாவது நெல் பெற எண்ணி இடங்கழியாரின் அரண்மனைக்குள் நள்ளிரவில் திருடனைப் போல் புகுந்தார். நெல் களஞ்சியத்தை திறந்து நெல்லை எடுத்தார். இரவு காவலர்கள் இதைக் கண்டு அந்த தவசிலரை பிடித்து மன்னரிடம் கொண்டு சென்றனர். மன்னர் இடங்கழியார் கோபம் கொள்ளாது, ஏனையா நெல்லை திருடினீர் என்று கேட்டார். இதற்கு இந்த தவசீலர் சிவனடியார்களுக்கு திருவமுது செய்வது எனது வழக்கம் என்று பொருள் இல்லாமையால் செய்ய முடியாமல் தடைப்பட்டது என்றும் அதனால்தான் இவ்வாறு செய்தேன் என்று சொன்னார். இதனைக் கேட்ட இடங்கழியார் மனமிறங்கி, இவரன்றோ எனக்கு பண்டாரமாவார் என்று கூறி அவரை விடுதலை செய்தார். பிறகு அவரது நிலை அறிந்த உள்ளதோடு சிவனடியார்கள் எல்லோரும் நற்பண்டாரம் மட்டுமேயன்றி குறைவில்லாத மற்றைய நிதிகளின் பண்டாரங்களாகிய எல்லாவற்றையும் கொள்கையாக முகர்ந்து கவர்ந்து கொள்க என்று பறைசாற்றினார்.
அத்தனை பொருட்களையும் சிவனடியார்களுக்கு வழங்கினார். நாட்டு மக்களின் நலன் கருதி நல்லாட்சி புரிந்தார். இவரது காலத்தில் காவிரி நீரை திருப்ப கொங்கன் வாய்க்கால் என்ற வாய்க்கால் சிறிது தூரம் வெட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு சிறப்புடன் ஆட்சி செய்து இடங்கழி நாயனார் 63 நாயன்மார்களில் ஒருவராக திகழ்கிறார். சைவநெறி வைதிகத்தின் தருமநெறியோடு தழைப்ப திருக்கோயில்கள் எங்கும் வழிபாட்டு அர்ச்சனைகள் விதிப்படி திகழச் செய்தார். சிவனடியார்கள் வேண்டுவனவற்றை விரும்பிக் கொடுக்கும் சீலமுடையவராய் ஒழுகினார். இவர் அரசு புரியும் நாளில் சிவனடியார்க்கு திருவமுதளிக்கும் தவமுடைய அடியார் ஒருவர் உணவுமைத்தற்குரியன எதுவும் கிடைக்காமல் மனம் தளர்ந்தார். அடியாரை அமுது செய்வித்தலில் உள்ள பேரார்வத்தால் செய்வதறியாது அரசர்க்குரிய நெற்பண்டாரத்திலே நள்ளிரவிற் புகுந்து நெல்லைக் களவு செய்தார். அந்நிலையில் காவலர்கள் அவரை பிடித்து இடங்கழியராகிய மன்னர் முன் நிறுத்தினர். இடங்கழியார் அவரை பார்த்து, நீர் ஏன் நம்முடைய நெற்பண்டாரத்தை கவர்ந்தீர் எனக் கேட்டார். அது கேட்ட அடியவர், நான் சிவனடியார்களை திருவமுது செய்விக்கும் பொருளின்மையால் இவ்வாறு செய்தேன் என்றார். அது கேட்டு இறங்கிய மன்னர், எனக்கு இவரன்றோ பண்டாரம் என்று சொல்லிப் பாராட்டி படைத்த நிதிப்பயன் கொள்வாராய், சிவனடியார்களெல்லாரும் எனது நெற்பண்டாரம் மாத்திரமன்றி நிதி பண்டாரங்களையும் கவர்ந்து கொள்க என எங்கும் பறையறிவித்தார். அருள்வேந்தராகிய இவர் தன்னழியால் நெடுங்காலம் திருநீற்றின் ஒளி தழைப்ப அரசு புரிந்திருந்து சிவபதம் அடைந்தார். தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.